Neet தேர்வில் ஒவ்வொரு ஆண்டும் குளறுபடிகள் அதிகரித்து வருவதாகவும் நீதிமன்றத்தில் இதனை மேற்கோள் காட்டி Neet தேர்விலிருந்து விலக்கு பெறுவதே தமிழ்நாடு அரசின் இலக்கு என்றும் சட்டத்துறை அமைச்சர் Regupathy தெரிவித்துள்ளார். சென்னை பெருங்குடியில் உள்ள தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடப்பு கல்வியாண்டில் சட்ட படிப்புகளுக்கு விண்ணப்பித்து தரவரிசை பட்டியலில் முதல் 10 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு சட்டத்துறை அமைச்சர் Regupathy சேர்க்கை ஆணைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், Neet தேர்வில் குளறுபடிகள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவதாகவும் நீதிமன்றத்தில் வாதங்களை முன்வைத்து தமிழ்நாட்டிற்கு Neet தேர்விலிருந்து விலக்கு பெறுவதே தமிழ்நாடு அரசின் நோக்கமாக இருந்து வருவதாகவும் குறிப்பிட்டார்.
Neet தேர்வு ஆண்டுக்கு ஆண்டு குளறுபடிகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு கூட உச்ச நீதிமன்றம் எனக்கு கிடைத்த தகவல் ஒரு 1526 மாணவர்கள் மாணவிகளுக்கு மீண்டும் அவர்களுக்கெல்லாம் கிரேஸ் மார்க்கு கருணை மதிப்பெண் போட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் திருப்பி பரீட்சை எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பல்வேறு குளறுபடிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு Neet தேர்வு தேவையா என்பதுதான் தமிழகத்துடைய கேள்வி. எனவே யார் விரும்புகிறாங்களோ வச்சுக்கோங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் விரும்பலை, எங்களுக்கு விலக்கு கொடுங்கள், அதுதான் நம்முடைய கோரிக்கை. உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வருகிற பொழுது இதையெல்லாம் சுட்டிக்காட்டி நம்முடைய சட்டத்துறையும் மக்கள் நல்வாழ்வுத்துறையும் நிச்சயமாக அவற்றையெல்லாம் எடுத்துக்காட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதைப் போல Neet தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு பெறுவதுதான் எங்களுடைய லட்சியம்.
இதனிடையே மருத்துவக் கல்வியின் தரத்தை அதிகரிக்க கொண்டு வரப்பட்டதாக கூறப்பட்ட Neet தேர்வில் ஆண்டுதோறும் நடைபெறும் குளறுபடிகளால் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவர் கனவு கேள்விக்குறியாகி இருப்பதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருக்கும் அவர், நீதிமன்றத்தை நாடியவர்களுக்கும் தேர்வு முகமையை அணுகியவர்களுக்கும் மட்டுமே கருணை மதிப்பெண் வழங்கியிருப்பதாக தேசிய தேர்வு முகமை கூறுவது எந்த வகையில் நியாயம் என்றும் அதன் அடிப்படையில் அந்த கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டன என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் Neet தேர்வை நிரந்தரமாக ரத்து செய்ய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஒன்றிய அரசை டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.